புண்ணிய தினமல்லவா, இன்றுன் பிறந்த நாளல்லவா. புண்ணிய தினமல்லவா, இன்றுன் பிறந்த நாளல்லவா.
எங்களுடைய பாசத்துக்குரிய நண்பர், புதுச்சேரியினுடைய மண்ணின் மைந்தர், ஆர்கேடி நிறுவனத்தினுடைய பங்குதாரர், பெருமையோடும் அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் எங்களோடு ஒட்டி உறவாடி எங்களுடைய உறவுக்காக பிறந்திட்ட ஒரு நல்ல நண்பர், பெருமைக்குரிய நண்பர், அசோக சக்கரத்தில் சத்தியமேவ ஜெயதே என்பது போல சத்தியமே வெல்லும் அத்தகைய சத்யா அவர்களுக்கு இன்றைக்கு சிறப்பான ஒரு பிறந்த நாள். இத்தகைய ஒரு பிறந்த நாள்.
வாழ்த்துக்கள் தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள் இளவேனில் உன் வாசல் வந்தாடும் இளந்தென்றல் உன் மீது பண்பாடும்.
உங்களுக்கோ இன்று பிறந்த நாள், எங்களுக்கெல்லாம் அது மிகச் சிறந்த நாள். மகிழ்ச்சியில் வானில் பறந்த நாள், கவலைகளை நாங்கள் துறந்த ராமன் நீ, ராமசாமிக்கு பிறந்த ராமன் நீ, ரங்கநாயகிக்கு பிறந்த தங்க நாயகன் நீ. 5 5 10யா, நீ நடந்து வந்தா கெத்தியா. 5 5 10யா, நீ நடந்து வந்தா கெத்தியா. சத்தியா, உன்னோடு நடக்கும்போது என் உடம்புல எல்லாம் ஏறுது சத்தியா. சத்தியா, உங்களோடு நாங்கள் நடக்கும்போது எங்கள் உடம்பிலும் ஏறுகிறது. ஆறடியில் இருக்கிறது உன் அங்கம், அது ஒவ்வொன்றும் தங்கம், அது ஒவ்வொன்றும் தங்கம். நீ நடந்து வரும் சிங்கம், நீ நடந்து வரும் சிங்கம், உன்னால் யாருக்கும் இதுவரை நேர்ந்ததில்லை பங்கம். அரையும் அரையும் ஒண்ணு, சீக்கிரமா சரியாகணும் உங்க கண்ணு. அரை அரையும் ஒண்ணு, சீக்கிரமா சரியாகணும் உங்க கண்ணு. காலும் காலும் அரை, காலும் காலும் அரை. நீங்க வாக்கிங் வந்தீங்கன்னா தீரும் எங்களுடைய குறை. 1 1 2, நாங்க எல்லாரும் உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. 2 1 3, நீங்கள் பேசுவதெல்லாம் தேன். நீங்கள் வானத்தில் பிறக்காது இந்த மண்ணில் பிறந்த மூணு. 3 1 4, இன்னைக்கு உங்க பிறந்த நாள். 3 1 4, இன்னைக்கு உங்க பிறந்த நாள். 4 1 5, உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஊத்துறீங்க ஏழை மக்களுக்கு கஞ்சி. உங்க மனம் ஒரு இளகிய பஞ்சு, உங்க மனம் ஒரு இலகிய பஞ்சு. நாங்கெல்லாம் குடியிருக்கிறது உங்க நெஞ்சு, நாங்கெல்லாம் குடியிருக்கிறது உங்க நெஞ்சு. நீ பேட்டையில் பிறந்த பேட்டை, நீ பேட்டையில் பிறந்த பேட்டை, ஒரு காலத்தில் ஆடினாய் செம வேட்டை. உன்னை எதிர்த்தவர்கள் செம வேட்டை.
உன் கையில் எடுத்தால் சாட்டை, உன் கையில் எடுத்தால் சாட்டை, உனக்கு நிச்சயம் கிடைக்கும் கோட்டை, உனக்கு நிச்சயம் கிடைக்கும் கோட்டை. ஊராண்டும் இப்பாராண்டும் வாழ அன்போடு வாழ்த்துகிறோம். இந்திய பெருங்கடலாய் உன் புகழ் நீண்டிருக்கட்டும், அதற்கு துணையாய் இந்த ஆண்டு இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.
நாடு போற்ற வாழ்க. தேன் தமிழ் போல் வான்மழை போல் சிறந்து என்றும் வாழ்க. நல்ல மனம் வாழ்க.
பொதுவாக உன் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வ, நல்லதே செய்வ, வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், ஏய், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பிறந்த புதுவைக்கு, பிறந்த புதுவைக்கு பெருமை தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை செய்தா கொண்டாடுவார், பண்பாடுவார். என்னால உழைச்சதுக்கு பொன்னான பழம் இருக்கு, ஊரோடு சேர்ந்து வாழுவோம். அம்மனருள் சேரும், பிறர் அம்மன் துணையாகும். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், ஐ, ஆனந்தம் காணுவோம் என்னாலும்.